இவங்கள்ட்ட இந்த இவங்க தொல்லையில் இருக்கிறதுக்கு நமக்கு எதுக்குடா அப்படின்ட்டு. நீ ஒரு வேளை அந்த திருவிழா கிருவிழா வச்சு ஏதாவது ஆரவாரம் பண்ணால் அன்னைக்கு வந்து ஒரு விசிட் எப்படி, ஓ ஏதோ இருக்காங்க போல இருக்குப்பா அப்படின்னு பார்த்துட்டு போயிருது அந்த சார்.
ம்.
இப்போ அப்படிதான் இருக்குது எல்லா ஆலயத்துலேயும். பெருவாரியான காவல் தெய்வம் ஊர் தெய்வம் இருக்கு இல்லையா, எல்லா இடத்துலையும் நிரந்தரமாக தெய்வம் அங்கே உட்காந்துருக்கானா கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
ஆமா சார்.
ம்.
அவங்க எங்கேருந்து வந்தாங்களோ அங்கே போய் குடி வந்துட்டாங்க எல்லாருமே. இது எப்போவாவது வருஷத்தில் ஒரு நாள் நீங்கள் எப்படி ஊருக்கு சுற்றி பார்க்க போறீங்க, அது மாதிரி ஒரு சுற்றி பார்க்கறதுக்கு அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடுவாங்க. இதுதான் இப்போ இருக்கிற ஆலய வழிபாடு, ஆலயங்கள் இருக்கிறது பூரா.
ஆ.
அப்போ இதில் எப்படி நமக்கு வந்து நன்மை பிறக்கும்? வா எங்கள் சாமியை கும்பிட்டா எங்களுக்கு இது நடந்திருக்கு, இதெல்லாம் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு சொல்கிற சாமி எங்கேயாவது இருக்கா? இருக்கா சாமி?
இல்ல சார்.
இன்னும் ஒருத்தர் சொல்ல மாட்டேங்கிய.
இல்ல.
ஒருவேளை இருந்தால் சொல்லுங்க, நான் கூட அந்த சாமியை போய் பார்த்துக்கிறேன்.
ம் சரி.
காரணம் என்னன்னா, அதுக்கு காரணம் வந்து நம்ம தான்.
ம்.
ம்.
அவங்கள மதிக்கலை. மனிதர்களை விட தெய்வங்கள் அதை ரொம்ப எதிர்பார்க்கும். அதுவும் காவல் தெய்வங்க இருக்காங்க பாரு, ரொம்ப எதிர்பார்க்கும்.
சிறு தெய்வங்கள் வந்து அதிகமா எதிர்பார்ப்பாங்க.
அவங்கள நம்ம எந்த அளவுக்கு தூக்கி மதிக்கிறோம்ங்கிறது.
ம்.
அது இல்லைன்னு வச்சுக்கோ, அட போடா அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம்.
ம். ஆமா சார்.
ஆமாம், அதெல்லாம் உண்டு. போட்டி நிறையா உண்டு காவல் தெய்வங்கள்கிட்ட. நம்மளாவது கொஞ்சம் அப்படி இப்படி, ஐயோ நாளைக்கு அவங்க வேணுமே, அவங்கள்ட்ட பேசணுமேனு மனுஷனுக்கு மனுஷன் ஒரு தடவை யோசிப்போம்.
ம்.
காவல் தெய்வம் சிறு தெய்வத்தில் அந்த எண்ணமெல்லாம் இருக்காது. எப்படி நீ எங்கிட்ட இருந்துட்டு நீ அங்கே போவ பாரு, உன்னை போட்டு தள்ளுறேன் பாரு, இவனும் தூக்கிட்டு நிற்பான். சேர்ந்த இடத்துல நீ என்கிட்ட வந்துட்டு திரும்பி போற அப்படின்னு அவனும் தூக்கிட்டு நிற்பான் ஆர்வால.
ம்.
இந்த சண்டை நிறையா நடக்கும்.
ஆ.
அது கூட சொல்லுவாங்கல்ல, இந்த சின்ன குழந்தை பிறந்துருச்சுன்னா என் குலதெய்வம் வந்து பேர் விட்டு கொடுக்க மாட்டேங்குது, அந்த சாமி வந்து எனக்கு வேணுங்க, இந்த சாமி எனக்கு வேணுங்க, அதனால ரெண்டு சாமியும் சேர்த்து வச்சுட்டேன் சாமிம்பாங்க.
பேரு. ஆ. ஆமா சார். ஆ.
புரியுதா என்ன சொல்றது? இப்படியெல்லாம் இருக்கும். இது ஒரு காலத்தில் நடந்தது உண்மைதான்.
ம்.
ஒரு காலத்தில் இந்த மாதிரி போட்டி போட்டதெல்லாம் உண்மைதான்.
நடந்தது.
அவங்களுக்குள்ளே போட்டி இருக்கும்ல
போட்டி கடுமையாக
இருக்கும்.
சாமி.
வரும்.
இருக்கும்.
ஆமாம். ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் இருக்கான்னா கண்டிப்பாக இருந்தால் தானே அந்த போட்டி போடுறதுக்கு. அவங்களே இடத்த காலி பண்ணி போனதுக்கப்புறம் எங்கே போய் போட்டி போடுறது?
சீரியஸான பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அது.
பிசி பிசின்னு பேர் வைக்காங்க குலதெய்வம் பேர் யாரும்
ஆமாம்
வாயில வராத பேரு.
மறக்க
ஆமாம், நுழையர் கூப்பிடுறதுக்கே அவத்துக்கு வராது, அப்படி பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
அது யாரும் அது ஒதுங்கி போயிருச்சு.
ஆமாம், அவ்வளோதான். என்னத்த சாமி, என்னதான் நீங்கள் வந்து குலதெய்வத்தை கும்பிட போனாலும் முறைப்படி குலதெய்வத்தை வணங்குறவங்க யார் இருக்கா?
ம்.
குலதெய்வத்தை வணங்குற விதிமுறையை நாங்கள் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம், பல பேர்த்துக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டும் இருக்கிறோம்.
ம்.
வருஷத்தில் மூணு முறையாவது நீ குலதெய்வத்தை போய் வணங்கணும்னு நாங்கள் சொல்கிறோம். எப்படி? குடும்பத்தோட ஒரு நாள் வருஷத்தில் மூணு முறை ஒரு நாள் செலவு பண்ணு.
குடும்பத்தோட.
இப்போ நாலு மாதத்துக்கு மூணு, ஆமாம் மூணு முறைன்னா நாலு மாதத்துக்கு ஒரு முறை வரும்.
ம் சார்.
நாலு மாதத்துக்கு ஒரு நாள் நம்ம செலவு பண்ணக்கூடாதுன்னு இருக்கா?
பண்ணலாம் சார். பண்ணலாம்.
பண்ண மாட்டீங்க. எல்லாம் ஒரே நாள் குலதெய்வம். அது இப்போ வர இப்போ கொஞ்ச காலமாக தான் முன்னாடி இருந்தால் இருக்கான்னு எனக்கு தெரில. குலதெய்வம் கும்பிட போகணும்னா சிவராத்திரிக்கு தான் போகணுமா? எல்லா குலதெய்வம் கும்பிட போகிற ஊரும் அந்த சிவராத்திரியில தான் போய் இறங்குறாங்க.
ம்.
இல்லைன்னா பத்து ஊர் சேர்ந்து திருவிழா பண்ணுற அன்னைக்கு போய் இறங்குறாங்க குலதெய்வத்தை. அங்கே குலதெய்வத்தை எந்த குலதெய்வத்தை கும்பிடுவாங்க? பத்து கிராம் ஒரு இடத்துல போய் இறங்குச்சுன்னா எந்த குலதெய்வத்தை கும்பிடுவாங்க? எந்த குலதெய்வத்தையும் கும்பிட மாட்டாங்க.
நெப்போலியன் கவர்மெண்ட் சரக்கு குலதெய்வத்தை போய்
அது என்ன ஆம்பளை தானே அதை கும்பிடுவான், பொம்பளைங்க
அதானே.
பொம்பளையும் கும்பிடுறாங்க.
அது எல்லாரும் கும்பிடுவாங்கலாம் சொல்ல முடியுமா?
அப்படியெல்லாம் சொல்ல
ஏதோ வேணா ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல ஒரு நா பத்து பேர் வேணா இருப்பாங்க.
எல்லாரும் சொல்ல முடியாது.
என்ன சாமி?
ஆமா சார்.
ஆயிரம் பேர்த்துல நூறு பேர் இருக்கும்.
அது எனக்கு தெரில.
ம்.
பெண்கள் குடிக்கிறவங்க இருக்காங்க, ஆனால் அந்த அளவுக்கு பப்ளிக்காக குடிப்பாங்களா அப்படின்னு தெரில.
அது அது கிடையாது சார்.
ஆம்பளைய போய் எந்த இடத்துலனாலும் திறந்து குடிக்கிற மாதிரி பொம்பளைய குடிப்பாங்களா?
அது கிடையாது சார்.
ஆமா, அது
குடிக்கலாம், எங்கே மறைவு செலவில் ஏதோ தெரியாமல் வேணால் குடிக்கலாம். புரிஞ்சதா? அப்போ ஆம்பளை வந்து குடிச்சிட்டு அவன் கோயிலில் உருண்டு கிடந்தாலும் பிரச்சனை கிடையாது. நீ சொல்கிற மாதிரி ஒரு பெண்ணு குடிச்சிட்டு உருண்டு கிடக்க முடியுமா? அதெல்லாம் இருக்கு இல்லையா? ஏதோ ஒன்று ரெண்டு கொஞ்சம் அது எப்படி சொல்கிறேன்னா, அந்த கிராமத்து பகுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் குடிச்சு பழகுனவங்க நிறையா இருக்காங்க. பெருசுகள்லாம் குடிக்க நான் கூட பார்த்துருக்கிறேன் சின்ன குழந்தையில. மெனக்கெட்டு கல் கடை, அப்போல்லாம் கல் கடை இருக்கும், நான் எனக்கு விவரம் தெரிய போய் ஆள் விட்டு வாங்கிட்டு வர சொல்லி உட்காந்து குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க பெண்களை.
ம். ம்.
அது அப்படி ஒரு பழக்கமெல்லாம் கிராம பகுதிகள் இருந்திருக்கு. ஆனால் இப்போ அது கூட கொஞ்சம் அந்த அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். பெண்கள் ஏதோ ஒரு சில பகுதியில் வேணால் இருக்கலாம் குடிக்கிறது பெண்கள், சரியா?
நகரத்துல இன்னும் வந்துருச்சு.
இப்படி வந்து பல பழக்கத்துக்குள்ளே போகிறதுனால அந்த குலதெய்வம் வணக்கம் கூட சரியாக இருக்கிறது இல்லை. அதுவும் சொல்லப்போனால் அது என்னென்னமோ போய் பண்ணுறாங்க, கடைசிக்கு பார்த்தா விடியறதுக்குள்ளே சண்டை வந்துடும் இல்லையா சாமி?
ம்.
எப்படியாவது சண்டை இழுத்துருவாங்க. சண்டையை விட்டு காலகாலத்தில் போகும், அவங்க சண்டைக்காடு ஓட்டு கிடக்காங்க. பாதி இப்படி திரும்பி வந்துடுவான், பாதி மல்லு கட்டிக்கிட்டு அங்கேயே இருப்பான்.
எதுக்கு போனங்கிறதே
உண்மதான் சார்.
அப்போ நம்ம அங்கே எதுக்கு போனோம்ங்கிறது சாமி சொன்ன மாதிரி மறந்துடும். முதல்ல தப்பிச்சு போனால் போதுட்டா சாமியா அப்படின்னு வந்துடுவோம். அப்புறம் எங்கள் கூடி குலதெய்வத்திட்ட போய் நம்ம வேண்டுதல் வைக்க, அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, கூட்டத்தோட போகாத, கூட்டம் சேர்ற அன்னைக்கு குலதெய்வத்துக்கு போகாத, தனிப்பட்ட நாளில் ஒரு நாளை தேர்ந்தெடுத்துக்கோ, உன் குடும்பத்துலையும் நீ தனியாக போயிட்டு வா, உனக்கு எந்த இடைஞ்சலும் இருக்காது, அங்கே நல்லா சுதந்திரமாக உட்காந்து நீ என்ன சண்டை கூட போட்டுட்டு வா, உன் சாமி கூட மல்லு கட்டி உருண்டு கூட வாங்க அப்படின்னு சொல்லுவோம்.
குலதெய்வத்துக்கு.
அப்போ வந்து என்னென்னா, உன்னுடைய கஷ்டத்தை ஒரு முழுமையாக அந்த இடத்துல பேச முடியும், உன்னால் வந்து பேச முடியும். என்ன அப்பா சாமி, என் காலம் பாட்டங்காலத்திலிருந்து நீ தான் குலதெய்வம்னு சொல்கிறாங்க, உன்னையே நம்பி தான் நாங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் பேர் வச்சுட்டு கூப்பிட்டுக்கிட்டு தேடுறோம், நீ இப்படி எங்களை நொம்பளத்தில் விட்டுருக்கிறியே, நீ உண்மையிலே குலதெய்வம் தானே இல்லை வேற என்னமுமான்னு கூட நம்ம கேட்கலாம். புரியுதா என்ன சொல்கிறது? அப்போ நமக்கு எந்த இடையூறும் இருக்காது. தாராளமாக கேட்டுட்டு நம்ம ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு நம்ம வாட்டுக்கு எந்திரிச்சு வரலாம்.